திரு சீமான் அவர்கள்.
சார், சீமான் அவர் one of the great man sir. இப்போ எந்த விஷயத்துல நான் சீமான் அவர்களால் ஈர்க்கப்பட்டேன் என்றால், இப்போ தந்தை பெரியார் அவர்களை பற்றி எல்லா கட்சிகளும் இது வரைக்கும் பாராட்டி உயர் அப்படி இப்படி சொல்றாங்க. ஆனால் எங்க தவறு நடந்தாலும் தவறு தானே சார். அந்த அடிப்படையில் தந்தை பெரியாரை பத்தி விமர்சனம் சொல்லக்கூடாது. அது அவர் சாமி இல்லைன்னு சொல்றாரு. நான் சாமியை ரொம்ப உயர்வா சாமி இருக்குன்னு நான் நம்புறவன். எனக்கெல்லாம் அவர் சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். இப்ப சாமி இல்லை சாமி இல்லைன்னு சாமி கும்பிட்டு வெளில வரும்போது கோயில் வாசல்ல சிலை இருக்கும் போது பார்க்கும்போது எப்படி சார் இருக்கா? இப்போ நான் சாதி பேர் போட்டதால உங்க மனசு சில பேர் சில போராளிகளின் மனசு புண்படுன்னு சொல்றாங்க. ஆனா போடக்கூடாதுன்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா சாமி கும்பிட்டு வரும்போது சாமி இல்லைன்னு பெரியார் சிலை இருக்கு. அது பார்க்கும்போது எங்க மனசு கஷ்டப்படுறாரா? இது எங்க மனம் புண்படுற மாதிரி செயலா இருக்காதா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து துணிச்சலா தைரியமா எடுத்து பேசினவர் அண்ணன் சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாம இத்தனை வருஷம் அரசியல் கட்சிகள் வந்து எந்த தொகுதியில எந்த சாதி அதிகமாக இருக்கோ அதுக்கு தான் சீட்டு கொடுத்தாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே அந்த தொகுதியில எந்த சாதி கம்மியா இருக்காங்க அவங்களுக்கு சீட்டு கொடுத்து ஒரு புரட்சியே பண்ணவர் சார் சீமான்.